வணக்கம். செய்தி தலைப்புகளுக்கு பின்னால் இருக்கிற பெரிய கதைகளை ஆழமா அலசுற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன்.
இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் ரொம்பவே முக்கியமானது. மத்திய கிழக்கிலிருந்து தெற்காசியா வரைக்கும் மொத்த அரசியல் களத்தையுமே மாத்தி அமைக்கக்கூடிய ஒரு புதிய பாதுகாப்பு ஒப்பந்தத்தை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு விலாவாரியா அலசலாம்.
இந்த கதை ஆரம்பிக்கிறது செப்டம்பர் 2025ல. அப்போதான் ரெண்டு பெரிய சக்திகள் ஒரு முக்கியமான ஒப்பந்தத்துல கையெழுத்து போடுறாங்க. இதுதான் அந்த மூலோகபுராய பரஸ்பர பாதுகாப்பு ஒப்பந்தம், அதாவது SMDA. பல வருஷமா திரைமறைவுல இருந்த சவுதி பாகிஸ்தான் ராணுவ ஒத்துழைப்பு இப்போ அதிகாரப்பூர்வமாகுது. அதாவது அவங்க உறவு அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு.
இந்த ஒப்பந்தத்தோட முக்கியமான அம்சம் என்ன தெரியுமா? ஒருத்தர் மேல தாக்குதல் நடத்தினா அது ரெண்டு பேர் மேலையும் நடத்தின மாதிரின்னு சொல்றாங்க. இது உங்களுக்கு எதையாவது ஞாபகப்படுத்துதா? ஆமா, நேட்டோவோட புகழ்பெற்ற 5வது பிரிவுல என்ன சொல்லிருக்கோ கிட்டத்தட்ட அதேதான் இதுவும்.
ஆனா கதை இதோட முடியல. இந்த ஒப்பந்தம் வெறும் சவுதி பாகிஸ்தானோட நிக்கல. இதுல இன்னொரு பெரிய சக்தி உள்ள வரும்போதுதான் இதோட உண்மையான வீரியமே நமக்கு தெரிய வருது.
சரி, ரெண்டு நாடுகள் ஓகே. ஆனா இதுல மூணாவதா ஒரு பெரிய சக்தி வந்து சேரும்போது என்ன ஆகும்? இதுதான் இப்போ எல்லார் மனசுலயும் இருக்கிற கேள்வி. ஏன்னா இதுதான் மொத்த ஆட்டத்தையும் மாத்தப் போகுது.
அந்த மூணாவது சக்தி யாருன்னா துருக்கி. ஏற்கனவே நேட்டோல மெம்பரா இருக்கிற துருக்கி இப்போ அந்த சவுதி பாகிஸ்தான் பாதுகாப்பு ஒப்பந்தத்துல சேர தீவிரமா பேசிட்டு இருக்காங்க. இதனாலதான் சில மீடியாக்கள் இத இஸ்லாமிய நேட்டோனே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கூட்டணியோட அசுர பலமே இந்த மூணு நாடுகளோட தனித்தனி திறமையில தான் இருக்கு. சவுதி கிட்ட பணம் இருக்கு, பாகிஸ்தான் கிட்ட அணு ஆயுதம் இருக்கு, துருக்கி கிட்ட நேட்டோல பயிற்சி எடுத்த ஒரு நவீன ராணுவம் இருக்கு. யோசிச்சு பாருங்க, இந்த மூணு ஒன்னு சேர்ந்தா அது எவ்வளவு பெரிய சக்தியா இருக்கும்னு.
சரி, இதெல்லாம் நடக்குது. இதனால இந்தியா மாதிரி ஒரு வளர்ந்து வர்ற நாட்டுக்கு என்ன பாதிப்பு? ஏன் இது நமக்கு இவ்ளோ முக்கியம்?
இந்த ஒப்பந்தம் இந்தியாவுக்கு ஒரு பெரிய தலைவலியை கொடுக்குது. ஏன்னா இதுல இருக்கிற எல்லா நாடுகளோடையும் நமக்கு நல்ல உறவு இருக்கு. சவுதியோட பொருளாதார உறவையும் பேலன்ஸ் பண்ணணும். அதே சமயம் இந்த ஒப்பந்தத்தால பாகிஸ்தான் இன்னும் தைரியமாகிறதையும் சமாளிக்கணும். ரொம்ப சிக்கலான ஒரு சூழ்நிலை தான் இது. பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் சொன்ன இந்த வார்த்தைகளை நல்லா கவனிங்க. போர் வந்தா சவுதி அரேபியா பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணும். இது வெறும் பேச்சு இல்ல, இது ஒரு நேரடியான எச்சரிக்கை. இந்த பிராந்தியத்தோட பாதுகாப்பு கணக்கையே இது மாத்தி எழுதக்கூடியது. நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பாதுகாப்பு உத்தரவாதம் பாகிஸ்தானுக்கு ஒருவிதமான அதீத தைரியத்தை கொடுக்கலாம். எதிர்காலத்துல இந்தியாவோட ஏதாவது மோதல் ஏற்பட்டா பாகிஸ்தானோட நடவடிக்கைகள் கணிக்க முடியாத அளவுக்கு மாற வாய்ப்பு இருக்கு. இதுதான் இங்க இருக்கிற உண்மையான கவலை.
இப்போ கொஞ்சம் பெரிய படமா பாப்போம். இந்த கூட்டணி வெறும் பிராந்திய விஷயம் மட்டும் இல்ல, உலக அளவுல அதிகாரங்கள் எப்படி மாறுதுங்கிறதுக்கு இது ஒரு பெரிய அடையாளம். பல வருஷமா வளைகுடா பகுதியோட பாதுகாப்புக்கு அமெரிக்கா தான் கேரண்டி. ஆனா இப்போ அப்படி இல்ல. ரியாத் தங்களோட கூட்டணிகளை மாத்தி அமைக்குது. அமெரிக்காவை மட்டும் நம்பி இல்லாம தங்களுக்குன்னு சொந்த பாதுகாப்பு கட்டமைப்புகளை உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த டைம்லைனை பாருங்க, விஷயங்கள் எவ்வளவு வேகமா மாறுதுன்னு புரியும்.
பல வருஷமா அமைதியா இருந்த ஒரு ஒத்துழைப்பு செப்டம்பர் 2025ல ஒரு ஒப்பந்தமா மாறுது. கொஞ்ச நாள்லயே இந்தியா பாகிஸ்தான் எல்லையில பதட்டம் அதிகமாகுது. இப்போ துருக்கியும் உள்ள வருது. எல்லாமே கண்ணிமிக்கிற நேரத்துல நடக்குது.
ஆனா இதுல கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் இருக்கு. சவுதி அரேபியா ரொம்ப கவனமா காய் நகர்த்துது. ஒரு பக்கம் பாகிஸ்தானோட பாதுகாப்பு ஒப்பந்தம், இன்னொரு பக்கம் இந்தியாவோட தங்களுக்கு இருக்கிற வர்த்தகா எரிசக்தி உறவு ரொம்ப முக்கியம்னு திரும்ப திரும்ப சொல்றாங்க. ரெண்டு பக்கமும் பேலன்ஸ் பண்ண பாக்குறாங்க.
சரி, இவ்ளோ விஷயங்களையும் பார்த்தாச்சே. இதிலிருந்து நாம முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன?
சிம்பிளா சொல்லணும்னா மூணே விஷயம்தான். ஒன்னு, சவுதி பாகிஸ்தான் ஆரம்பிச்ச ஒரு பாதுகாப்பு கூட்டணி இப்போ துருக்கியையும் சேர்த்து வலுசாகிட்டு இருக்கு. ரெண்டு, இந்தியா இதை ரொம்ப எச்சரிக்கையா கவனிச்சிட்டு இருக்கு. மூணு, இது தெற்காசியா மத்திய கிழக்கு பகுதியோட மொத்த அதிகார சமநிலையுமே மாத்தக்கூடிய ஒரு பெரிய சக்தி.
கடைசியா நம்ம முன்னாடி நிக்கிற கேள்வி இதுதான். இந்த மாதிரி புதுசா உருவாற கூட்டணிகள் உலகத்துக்கு ஸ்திரத்தன்மையை கொண்டு வருமா, இல்ல அடுத்த பெரிய போருக்கான ஆரம்பமா இருக்குமா? பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.